உன் வார்த்தைகள் கேட்கப்பட்டது என்று வேதவசனம் சொல்லுகிறது. வித்தியாசம் உண்டாகும்படி செய்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, வார்த்தை, வார்த்தை.
ஒருவனும் உன்மேல் கை போடுவதில்லை, கை போடுவதில்லை, கை போடுவதில்லை, கை போடுவதில்லை, கை போடுவதில்லை.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் ஆண்டவர் கிருபையில நல்லா இருப்பீங்கன்னு கர்த்தருக்குள் நம்புகிறேன். இந்த நாளிலேயும் கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை அப்போஸ்தலர் 18ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில் இவ்வாறாக சொல்லப்படுகிறது. ஒருவனும் உன்மேல் கை போடுவதில்லை அப்படி என்று வேதவசனம் சொல்லுகிறது. கர்த்தர் பவுலை பார்த்து சொன்ன ஒரு வார்த்தை இது. உன்மேல் கை போடுவதில்லை, ஒருவனும் உன்மேல் கை போடுவதில்லை, ஒருவனும் உன்மேல் கை போடுவதில்லை என்ற வார்த்தை இன்றைக்கு உங்களுக்கு நேராக வருகிறது. நீங்க வேலை பார்க்குற இடத்துல உங்களுக்கு விரோதமாக உங்க மேல கை போட பிளான் போட்டிருக்கிறாங்களா? இல்லை குடும்பத்தில் உள்ள பிள்ளைகள் உங்களுக்கு விரோதமாக ஏதாவது பிளானை போட்டிருக்கிறாங்களா? இல்லை எந்த ஒரு காரியமானாலும் சரி, ஒரு வியாதியானாலும் சரி, நம்ம மேலே கை போடுவதற்கு அது எத்தனை பண்ணி கொண்டிருக்கிறதா? இந்த நாளில கூட கர்த்தர் சொல்லுகிற ஒரு காரியம், ஒருவனும் உன்மேல் கை போடுவதில்லை. எதற்குனா வசனம் சொல்லுகிறது, எதற்கென்று சொன்னால் உனக்கு தீங்கு செய்யும்படி, உங்களுக்கு தீங்கு செய்யும்படி, உங்களுக்கு உபத்திரவத்தை கொடுக்கும்படி, உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கும்படி, உங்களுக்கு உபத்திரவத்தை கொடுக்கும்படி ஒருவனும் உங்கள் மேல் கை போடுவதில்லை. இந்த வார்த்தை இன்றைக்கு உங்களுக்கு நேராக வருகிறது. அந்த பவுலுக்கு நேராக வந்த அந்த வார்த்தை இன்றைக்கு இந்த நிஜம் தொலைக்காட்சி நேயர் குடும்பத்தின் பிள்ளைகளுக்கு நேராக வருகிறது. தீங்கு செய்யும்படி, உங்களுக்கு தீங்கு செய்யும்படி, உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கும்படி, உங்களுக்கு வேதனையை கொடுக்கும்படி, உங்களுக்கு துன்பத்தை கொடுக்கும்படி ஒருவனும் உங்கள் மேல் கை போடுவதில்லை என்று வேதவசனம் சொல்கிறது. கர்த்தர் ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுப்பாரேயானால் அதை நிறைவேற்றுவார். எனக்கு அருமையான தேவஜனமே, பவுலை பார்த்து இந்த வார்த்தை சொல்லப்படுகிறது. அதற்கு முன்பதாக பவுல் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் அவனுக்கு கற்றுக் கொடுக்கிறதை பார்க்கிறோம். அதை இன்றைக்கு நாமும் கற்றுக்கொள்வோமையானால் நமக்கு விரோதமாக நமக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் நம்ம மேல கை போட முடியாது. அது என்ன? பவுலுக்கு சொல்லும் பொழுது கர்த்தர் சொல்லுகிறார். அதுக்கு முந்தின வசனத்தில் சொல்லப்படுகிறது, கர்த்தர் பவுலுக்கு தரிசனமாகி நீ பயப்படாமல் பேசு, மௌனமாயிராதே. ரெண்டு காரியம். ஒன்று, பயப்படாம பேசணும். இன்னொன்று, மௌனமா இருக்கக்கூடாது. சிலவங்க மௌனமா இருப்பாங்க, அப்படி கப்சிப்புன்னு இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடாது. எந்த விஷயத்துல என்று சொன்னால், ஆண்டவரை குறித்து பேசுகிற காரியத்துல பயப்படாமல் பேச வேண்டும். கர்த்தரை குறித்து பேசுவதற்கு நம்ம முன் வரணும், மௌனமா இருக்கக்கூடாது. ஆண்டவருடைய மகத்துவங்கள், ஆண்டவருடைய செயல்கள், அவர் செய்த அற்புதங்கள், அதிசயங்கள், அவர் நமக்கு கற்றுக் கொடுத்த காரியங்கள், கற்பனைகள், கட்டளைகளை குறித்து நம்ம பேசணும், பயப்படாமல். மௌனமா இருக்கக்கூடாது. இன்னைக்கு அநேகருடைய வாய் மற்ற காரியங்கள், உலக காரியங்கள், அரசியல் காரியங்கள், நாட்டு நடப்புகள், ஜெனரல் நாலேஜுகள், இதை பற்றி பேசுவதற்கு வாய் வருகிறது. ஆனால் ஆண்டவருடைய சுவிசேஷத்தை அறிவிக்க வாய் வர மாட்டேங்குது. அங்க மௌனமாயிருக்கிறோம். ஆலயத்தில் வந்து ஆண்டவரை துதிக்காதபடி மௌனமாயிருக்கிறோம். எனக்கு அருமையான தேவஜனமே, மௌனமாய் இருக்க வேண்டிய இடம் வேற. நம்ம ஆண்டவரை குறித்து, கர்த்தரை குறித்த காரியத்துல பேசுவதற்கு பயப்படாமல் பேசணும். அங்க மௌனமாய் இருக்கக்கூடாது. இப்படி இருந்தால் உங்களுக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உங்கள் மேல கை போட முடியாது. எந்த வியாதியும் உங்களை நெருக்கும்படி, உங்களை அழிக்கும்படி உங்க மேல கை போட முடியாது. எந்த ஒரு பிரச்சனையும் உங்களை அழிக்கும்படி கை போட முடியாது. கை போட்டுருவேன்னு சொல்லலாம், உண்டு இல்லைன்னு ஆக்கிருவேன்னு சொல்லலாம், முடியாது. ஆனா நீங்க கர்த்தரை குறித்து பயப்படாமல் மௌனமாய் பேச இன்னைக்கு நீங்க அர்ப்பணிங்க. பார்க்கிறவர்களிடத்துல ஆண்டவரை குறித்து சொல்லுங்க, இயேசு எப்படிப்பட்டவர் என்பதை குறித்து சொல்லுங்க. மௌனமாயிராதபடி பயப்படாமல் ஆண்டவரை குறித்து நம்ம தைரியமாய் பேசினால் ஒருவனும் நம்ம மேல கை போட முடியாது தீங்கு செய்யும்படி. இந்த வார்த்தையை பிடித்து கொண்டு இந்த காரியத்தில் நம்மை மாற்றிக்கொள்வோம். கர்த்தர் நம்மை பாதுகாத்துக் கொள்வார். நாம் ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளிலே கூட நல்ல ஒரு வார்த்தையை கொடுத்து எங்களை திடப்படுத்திருக்கிறீங்க, தைரியப்படுத்திருக்கிறீங்க.
நாங்கள் செய்ய வேண்டிய காரியத்தை கற்றும் கொடுத்திருக்கிறீங்க, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுது கூட அந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற சிறியோர் முதல் பெரியோர் வரை உம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம். தன்னை அர்ப்பணித்த பிள்ளைகள் பயப்படாமல் தைரியமாக ஆண்டவரை குறித்து பேச, மௌனமாயிராதபடி பேச அர்ப்பணிக்கிற பிள்ளைகளுக்கு விரோதமாக தீங்கு செய்யும்படி ஒருவரும் கை போடாதபடி பிள்ளைகளை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ள போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிரசன்னத்தில் மூடிக்கொள்ளுங்க. நன்மையும் கிருபையும் தொடரட்டும். இரத்த கோட்டைக்குள்ளே மறைத்துக் கொள்ளுங்க. என்னென்ன எதிர்பார்ப்புகளோடு கூட இந்த நாளை குறித்து இருக்கிறார்களோ அத்தனை எதிர்பார்ப்புகளையும் அத்தனை காரியத்தை என் ஆண்டவர் நீர் சந்திப்பீராக. கிருபைகள் பெருகட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, பயப்படாம தைரியமா ஆண்டவரை குறித்து பேசுங்கள். ஒருத்தரும் தீங்கு செய்யும்படி உங்க மேல கை போடுவதில்லை. அப்படிப்பட்ட கிருபையை தருவாராக. God bless you.
Zion குமாரத்தி, நீ எந்தன் சிநேகமே, உள்ளம் கையினில் வரைந்துள்ளே, உன்னை கைவிடேன் என்றுமே.